இன்றைய மன்னா மார்க் நான்காவது அதிகாரம் நாற்பதாவது வசனம். மார்க் சுவிசேஷம் நான்காவது அதிகாரம் நாற்பதாவது வசனம். அவர் அவர்களை நோக்கி, ஏன் இப்படி பயப்பட்டீர்கள்? ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமற் போயிற்று என்றார். இயேசு கிறிஸ்து சீஷர்களை பார்த்து கேட்ட கேள்வி, ஏன் இப்படி பயப்பட்டீர்கள்? ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமல் போயிற்று என்றார். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில பயத்தை நீக்க விரும்புகிறார். எப்பொழுதெல்லாம் பயம் வருகிறதோ அப்பொழுதெல்லாம் விசுவாசம் நம்மளை விட்டு அகன்று போகிறது. ஏன் பயப்பட்டீர்கள்? ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமல் போயிற்று? விசுவாசத்தோடு நம்முடைய வாழ்க்கையில கடந்து செல்ல வேண்டும் என்று விரும்புகிறார். சீஷர்கள் படகில் சென்றபோது அலைகள் படகில் மோதி படகை நிரப்பு நிரப்ப முயற்சித்த போது அவர்கள் பயந்தார்கள். பயத்தினாலே அலறினார்கள். அப்ப அதுதான் அதனால்தான் இயேசு கிறிஸ்து கேட்கிறார், ஏன் பயப்பட்டீர்கள்? இன்றைக்கு உங்களை பார்த்தோம், ஏன் பயப்படுகிறீர்கள்? ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமல் போயிற்று என்று கர்த்தர் கேட்க விரும்புகிறார். உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் விசுவாசத்தோடு இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். பயமில்லாத ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்று விரும்புகிறார். பயப்படாதீர்கள், உங்களுடைய படகுல கர்த்தர் இருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையில வருகிற பயத்தை கர்த்தர் நீக்க விரும்புகிறார். காற்றையும் கடலையும் அதட்டி இரையாதே அமைதலாயிரு என்று சீஷர்களுக்காக சொன்னவர் உங்களுக்காகவும் சொல்லுவார். உங்களுக்காகவும் வார்த்தையை அனுப்புவார். உங்களுக்கு எதிராக வருகிற காரியங்கள், உங்களை பயமுறுத்துகிற காரியங்களை அவர் அமைதிப்படுத்துவார். ஆகவே பயப்படாதீர்கள், கர்த்தர் உங்களுக்காக பலத்த கிரியைகளை செய்வார். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோப்பா. எங்களை பார்த்து நீங்க ஏன் பயப்பட்டீர்கள், ஏன் விசுவாசம் இல்லாமல் போயிட்டுன்னு சொல்லி கேட்கிறதுக்காக நன்றி. எங்க வாழ்க்கையில வருகிற எல்லா பயத்தையும் நீக்குவீராக, எல்லா விசுவாசங்களையும் நீக்குவீராக. கர்த்தருடைய கரம் ஒவ்வொருவர் மீதும் அமரட்டும். கர்த்தருடைய கரம் ஆசீர்வதிக்கட்டும். கர்த்தருடைய கரம் பலப்படுத்தட்டும், நன்மைகளை செய்யட்டும், ஆசீர்வதியும் வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்கள். ஆமென்.